நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? ஒரு நாள் மாலை சரியாக 5 மணி இருக்கும். என்னுடைய மணிப்பர்ஸில் வெறும் 5000 மட்டும்தான் இருக்குது. அந்த 5000 இருக்கிறது என்பது யாருக்கும் தெரியாது, எனக்கு மட்டும்தான் தெரியும். ஆமாவா இல்லையா? அப்போது ஒருவர் என்னிடத்தில் வருகிறார். கிட்டத்தட்ட ஒரு 15 கிலோமீட்டர், திருச்சி தான், எந்த இடம்னு சொல்ல மாட்டேன். 15 கிலோமீட்டர் பயணித்து என்கிட்ட வந்து, என்னிடத்தில் வந்து, சாமி எனக்கு ஒரு 5000 ரூபா கொடுங்களேன். எவ்வளவு? ஏன் உன்கிட்ட அவ்வளோதான்டா இருக்குது. அது யார் அவருக்கு சொன்னது? அதான் நீங்க நம்ப மாட்டீங்க. நான் ஒரே ஒரு கேள்வி கேட்டேன், என்கிட்ட 5000 தான் இருக்குன்னு உனக்கு எப்படி தெரியும்? அவன் 2000 கேட்டிருக்கலாம், 6000 கேட்டிருக்கலாம், 10,000 கேட்டிருக்கலாம். ஆனா என் மணிப்பர்ஸ்ல இருக்கிற வெறும் 5000 தான் கேட்டார் சாமி. நான் ஒன்றும் சொல்லலை, என் மணிப்பர்ஸ்ல இவ்வளவுதான் இருக்குன்னு நீ கரெக்டாக சோசின்னு சொன்ன பார்த்தியா, அதனால அதை உனக்கே கொடுத்துட்றேன். கொடுத்துட்டேங்க. இரவு படுக்க சென்றேன், நன்றாக உறங்கினேன். சரியாக இரவு 2 மணிக்கு என்னுடைய செல்லில் ஒரு மெசேஜ் வருது. மெசேஜுக்கு அலர்ட் வச்சுருக்கிறேன், கிரு கிருன்னு எடுத்து பார்த்தேன். என்னுடைய நண்பர் ஒருத்தர் அமெரிக்காவிலிருந்து எனக்கு 10,000 அனுப்பியிருந்தார். இன்றைக்கு என் மணிப்பர்ஸில் இப்போ இருக்கிறது 3000 தான். அதனால முதல் காணிக்கையாக நான் கொடுத்துட்டு இதை விட்டு வெளியே போகும்போது எனக்கு 30,000 கடவுள் தருவார்னு நம்பிக்கையோடு போகிறேன். உங்களில் எத்தனை பேர் இந்த நம்ம அருங்குடை நாதருடைய இந்த இடத்துல நற்கருணை நற்செய்தியை போதிக்க வருகின்ற குருக்கள் ஒரு சந்தோஷமா இருந்து நற்செய்தியை போதிக்கணும்னு விரும்பினா கைகளில் இருப்பதை தட்டி செல்லுங்கள். கடவுள் உங்கள் மனங்களை நிறையா தருவார். ஆமென். யாருமே ஆமென் சொல்ல முடியும். ஆமென் சொன்னா தருவேன் அர்த்தம். இது வந்து ஒரு பங்கு இல்லை, நீங்க எல்லாம் பங்காளிகள், ஆண்டவரை பங்கு போட வந்திருக்கிறீங்க. ஆகவே நம்முடைய பங்குகளை சமர்ப்பிப்போம். ஏன் சாமி வந்து வந்து ஒரு ஆணி அடிச்சுட்டு போறீங்களே? இல்லை சாமி, இன்றைய நிலை எனக்கு மட்டும்தான் புரியும், அமல்ராஜுக்கு புரியுமான்னு தெரியாது, எனக்கு மட்டும் புரியும். அதனால் நான் அதை செய்ய விரும்புகிறேன். நான் உங்களுக்கு கொடுக்கிறேன். நான் ஏன் கலங்குகிறேன்? ஒருவேளை இதை பார்க்கிறவர்கள் கூட கடவுளுக்கு காணிக்கையாக செலுத்துவார்கள் என்று நம்புகிறேன். நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள் என்ற ஒரு கேள்வியை நம்ம இப்போ கேட்டோம். இப்போ கூட ஒரு சில பேர் கலங்குங்க, ஐயையோ 2000 தானே கொண்டு வந்து அதையும் கொடுத்துட்டு போக சொல்றாரு சாமியார். கலங்காதீங்க, கலங்காதீங்க, கலங்க வேண்டாம். 5 காரியங்களுக்காக நாம கலங்குகிறோம். என்னென்ன காரியங்கள்? 5 காரியங்கள். முதல் காரியம், நம்மிடத்தில் விசுவாச குறைபாடு இருப்பதினால் நாம் கலங்குகிறோம். யாராவது ஒருவர் எடுத்து வாசியுங்கள். ஏசாயா புத்தகம் 51வது அதிகாரம் ஏசாயா புத்தகம் 51வது அதிகாரம் இறை வார்த்தைகள் 12, 13.
உங்களுக்கு ஆறுதல் வழங்குபவர் நானேதான்,
உங்களுக்கு ஆறுதல் வழங்குகின்றவர் நானே தான்.
நானேதான்.
ஒரு நிமிஷம், எவ்வளவு அற்புதமான வார்த்தை இது. உங்களுக்கு ஆறுதல் தருவர் நான் தான். யார் அது? கடவுள். பக்கத்தில் இருக்கிற பார்த்து சொல்லுங்க, உங்களுக்கு கடவுள் ஆறுதல் தருவார். ஆமென். என்னிடத்துல விசுவாச குறைபாடு இருந்தா தான் அந்த ஆறுதல் கிடைக்கிறது இல்ல. அவர் என்ன சொல்றார்? உனக்கு ஆறுதல் தருகின்றவர் நானே. மாத்துங்க. ஏசாயா புத்தகம் 51வது அதிகாரம் 12வது வசனம்.
மடிந்து போகும் உங்களுக்கு ஆறுதல் வழங்குபவர் நானேதான்.
நானே.
மடிந்து போகும் மனிதருக்கும் புல்லென பாயும் மானிடருக்கும் நீ அஞ்சுவது ஏன்?
நீ அஞ்சுவது ஏன்? யாருக்கு அஞ்சாத? மடிந்து போகின்ற மனிதருக்கு, புல்லனம் மடியும் மானிடருக்கு அஞ்சாது ஏன்? பயப்படாத, கலங்காத, நான் இருக்கிறேன். இங்க இருக்கிற எத்தனை பேருக்கு எத்தனை பேருக்கு பயந்துகிட்டு இருக்கிறோம்? ஏன்? அவனுக்கு கடன் கொடுக்கணும், அவனுக்கு வீட்டு வாடகை கொடுக்கணும், அல்லது அவன் என்னை அடிச்சிருவான், அவன் என்னதை செஞ்சிருவான். அடப்பாவிகள். அவர் சொல்றார், மடிந்து போகும் மனிதருக்கும் புல்லனமாயும் மானிடருக்கும் நீ ஏன் அஞ்சுகிறாய்? கலங்காத. அடுத்து வசனம் தொடர்ந்து வாசிங்க 16 வரைக்கும்.
உன்னை உருவாக்கிய ஆண்டவரை
உங்களை ஆண்டவரை நீ எப்போது மறக்கிறாயோ அப்போது பயந்து விடுகிறாய், அப்போது நீ கலங்குகிறாய்.
நீ ஏன் மறந்துவிட்டாய்?
சற்று நேரம் யோசிங்க. இயேசு என் கூட இருக்கிறாரு, கடவுள் என்னோடு இருக்கிறார் நினைச்ச யாருமே ஒருபோதும் பயப்பட மாட்டாங்க. வாசிங்க தொடர்ந்து.
வானங்களை விரித்து பரப்பியவரும்
வானங்களை விரித்தி பரப்பியவரும்
மண்ணுலகிற்கு அடித்தளமிட்டவரும்
மண்ணுலகுக்கு அடித்தளம் இட்டவரும் அவர்தான்.
அவரன்றோ?
அப்ப நம்ம ஏன் கலங்கணும்? இந்த வானமும் வையமும் படைத்த கடவுள் என்னோடு இருக்கின்ற பொழுது நான் ஏன் கலங்க வேண்டும்? இருந்த போதும் கடவுள் சீடர்களை பார்த்து இந்த கேள்வியை கேட்கிறார், நீங்கள் ஏன் கலங்குகின்றீர்கள்? அதற்கு காரணம் அவர்களிடம் இருக்கின்ற விசுவாச குறைவோ. வாசிக்குமா?
உன்னை ஒடுக்கி அழித்துவிட முயன்றவன் சீற்றத்தை முன்னிட்டு நீ ஏன் எந்நாளும் ஓய்வின்றி நடுங்குகிறாய்?
பயப்படுகிறாய். அவன் கோபப்படுவானோ, அவன் என்னை அழித்து விடுவானோ, ஏன் நீ ஏன் நடுங்குகிறாய்? அதே போன்று திருத்தூதர்கள் நடுங்கினார்கள். யாரை கண்டு? யூதர்களை கண்டு, படை வீரர்களை கண்டு, இயேசுவை கொன்றவர்களை கண்டு இவர்கள் நடுங்கினார்கள். அவர் சொல்றார், ஏன் நீ நடுங்குகிறாய்?
தொடர்ந்து வாசிங்க.
உன்னை ஒடுக்கியவனின் சினம் எங்கே?
நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை அடித்து நொறுக்கி வைத்தவருடைய கோபமும் சினமும் எங்கே? திருத்தூதர்களுக்கு முன்னாடி ஒரு தூசியா போச்சு. டேய், நீங்க தாண்டா கொண்டீங்க அந்த இயேசுவை. அவர் உங்களுக்கு மீட்பராய் வந்தவர், நம்மை மீட்க வந்த மெஸ்ஸியா என்பதை மறந்தவர்கள்டா. அதற்காக நாங்கள் சாவதற்கு தயாராக இருக்கிறோம். 14வது வசனத்தை தொடர்ந்து வாசிப்போம்.
கூனி குறுகியவன் விரைவில் விடுதலை பெறுவான்.
கூனி குறுகியவன் விரைவில் விடுதலை பெறுவான். கூனி குறுகி நாடி நரம்புகள் அத்து பயந்தவர்களாய் அறைகளை மூடிக்கொண்டு அறைக்குள் தங்கியிருந்த சீடர்கள் விடுதலை பெறுகிறார்கள். ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
வாசிங்க.
அவன் குழியில் செத்து வீழ்வதில்லை, அவனுக்கு உணவு இல்லாமல் போகாது.
பாருங்க, அவன் ஒருபோதும் கூனி குறுகி சாவதில்லை, குழியில் விழுந்து சாவதில்லை. நம் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்காக ரத்தம் சிந்த தயாரானவர்கள். அதோடு மட்டுமல்ல, அவர்கள் உணவின்றி ஒருபோதும் இருந்ததில்லை. இன்று வரை இயேசுவினுடைய பாதடிகளை பின்பற்றி வருகின்ற எந்த துறவிகளும் துறவரத்தாரும் இருக்கட்டும், அவருடைய மக்களாக இருக்கட்டும், உணவுக்காக பஞ்சம் என்று இறந்தவர்கள் எவரும் இல்லை.
உன் கடவுளாகிய ஆண்டவர் நானே.
ஆமென்.
ஆமென்.
வாசிங்க.
கடலை கலக்கி அலைகளை கொந்தளிக்கச் செய்பவர் நானே.
பாருங்க, சுனாமியை உருவாக்குறோம் அவர்தான். அடுத்து என்கிட்ட பெரிய படையே இருக்குது, அவர் படைகளின் ஆண்டவர்.
படைகளின் ஆண்டவர் என்பது
அடுத்து அவர் பெயர். வாசிங்க.
நான் வானங்களை விரித்து பரப்பினேன், மண்ணுலகிற்கு அடித்தளம் அமைத்தேன். சீயோனை நோக்கி நீ என் மக்கள் என்றேன்.
இதோ நீ என் மக்கள் என்றேன், உன்னா.
என் சொற்களை உன் நாவில் அருளினேன்.
ஆமென்.
என் கை நிழலில் உன்னை மறைத்து கொண்டேன்.
Praise the Lord.
Praise the Lord.
அவருடைய கரங்களில் நம்மை மறைத்துக் கொண்டார். அவருடைய ஒவ்வொருடைய சீடர்களுடைய நாவிலே அவர்களுடைய சொற்களை வைக்கிறார். அவர்கள் பேசிய மொழி எத்தனையோ மொழிகளில் சேர்ந்த நாட்டு மக்களை சார்ந்தவர்களுக்கு கேட்கிறது. அவர்களுடைய அவரவர் மொழிகளில் அவர்கள் புரிந்து கொள்ளுகிறார்கள். பாருங்க, பழைய ஏற்பாடு அப்படியே புதிய ஏற்பாடில் நிறைவேறுகிறது. இது நிறைவேறுவதற்கு அவர் கேட்கின்ற ஒரு கேள்வி, நீ ஏன் கலங்குகிறாய்? பயப்படாதடா, விசுவாசத்தில் நீ ஆழப்படுத்திக் கொள். போதும், வீட்டில் கூட வாஸ்து பார்த்தேன். இரண்டாவது காரியம், நாம் எப்போது கலங்குகிறோம்? நாம் எப்போது கலங்குகிறோம்? கடுமையான சூழலை கண்டு பயப்படுகிறோம், கலங்குகிறோம்.
கடுமையான சூழல், அது கடுமையான ஒரு சூழலை கண்டு பயப்படுகிறோம். இன்றைக்கு நிறைய பேர் நம்ம பயப்படுறோம். அடுத்து வர இருக்கின்ற தேர்தலில் எது எப்படி நடக்குமோ, ஐயோ நமக்கு வேலை கிடைக்குமா, அரசாங்கம் என்னென்ன செய்ய போகுது, பயப்படுறோம் சூழலை கண்டு. நீங்கள் நன்றாக படிக்க வேண்டும். யோசுவா புத்தகம் 17வது அதிகாரம் 14-18 வரை. அங்கே என்ன நடக்கிறது, எதை கண்டு ஒரு சூழலை கண்டு அஞ்சுகிறார்கள் என்றால், யோசுவாடத்திலே யோசேப்பினுடைய புதல்வர்கள் எங்களுக்கு இடங்களை பகிர்ந்தளியும் என்கிறார்கள். அப்போது அவர்கள் ஒரு சூழலில் பயப்படுகிறார்கள். எந்த சூழலை கண்டு பயப்படுகிறார்கள்? கனானியர்களிடத்திலே இரும்பு தேர் இருக்கிறது, அவர்களை எதிர்த்து நிற்க நாங்கள் பயப்படுகிறோம். பயந்தவர்கள் போல் இருக்கிறார்கள். நம்மை சூழ்ந்திருக்கின்ற சில சூழ்ச்சிகளை பார்க்கின்ற பொழுது அந்த கணம் நமக்கு பயமாக இருக்கிறது. பயப்படாதீர்கள், அஞ்சாதீர்கள், நானே உங்களோடு இருக்கிறேன். பயப்பட வேண்டாம். எந்த ஒரு வாழ்க்கை சூழலும் இருந்து நீங்கள் ஒரு போதும் பயப்படக்கூடாது. ஒருத்தர் பயந்தார். இயேசுவோடு பயணித்த 12 சீடர்கள் இயேசுவை கண்டு ஒருவர் பயந்தார். ஐயோ பூதம், ஐயோ பேய், சாத்தான். கடல் மீது நடந்து வருகின்ற இயேசுவை கண்டு அந்த சூழல் அவரை பயப்படச் செய்தது. இருட்டு, கடல் மீது அலைகளின் நடுவில் ஒருவர் நடந்து வருகிறார் என்றால் கண்டிப்பா சொல்லுகிறார், பயப்படாதே, நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? கலங்காதீர்கள், கடவுள் நம்மோடு இருக்கிறார். மூன்றாவது, ஒரு கிறிஸ்தவனாக இருந்தால் எதற்காக நான் கலங்குகிறேன்? கடவுள் நம்மை அன்பு செய்கிறாரா? கடவுள் நம்மை அன்பு செய்கிறார் என்பதை நீங்கள் மறக்கும் போது பயப்படுகிறீர்கள். கடவுள் என்ன அன்பு செய்கிறார் அப்படிங்கிற நான் மறக்கும் போது பயப்படுகிறேன். 1 யோவான் 4வது அதிகாரம் 17, 18 வசனங்களை படிப்போம். 17, 1 யோவான் 4வது அதிகாரம்.
கடவுள் இருப்பது போல்,
கடவுள் இருப்பது போல்
நாமும் இவ்வுலகில் இருக்கிறோம்.
ஆமென்.
ஆமென்.
நீங்க இருக்கிறீன்னா யாரு இருக்கிறா?
அப்ப கடவுள் உங்களை அன்பு செய்கிறாரு, நீங்களும் அவர் அன்பு செய்கிறேன்னு அவர் இங்க இருக்கிறார், நீங்களும் இங்க இருக்கிறீங்க. இதுல எந்த விதமான மாற்றம் இல்லை. திருப்பி வாசிக்கிறார் பாருங்க, வாசிங்க. எனவே
எனவே தீர்ப்பு நாளில் உறுதியான நம்பிக்கை கொண்டிருப்போம். இவ்வாறு நம்மிடையே உள்ள அன்பு நிறைவடைகிறது.
நிறைவடைகிறது. எப்போது? கடவுள் இந்த உலகத்தில் நான் இருப்பது போல அவரும் இருக்கிறார், நீ அன்பு செய்து வாழ்ந்தால். 18வது வசனம் என்ன சொல்லுகிறது?
அன்பில் அச்சத்திற்கு இடமில்லை.
Praise the Lord.
Praise the Lord.
நீ உண்மையான அன்பை கடவுள் மீது வைத்திருந்தால், கடவுள் உண்மையாக என்னை அன்பு செய்கிறார் என்று நீ விசுவசித்திருந்தால், அந்த அன்பிற்கு ஒருபோதும் பயமே இல்லை, அச்சத்திற்கு இடமே இல்லை. மாறாக நிறை அன்பு, the fullness of love, அகற்றி விடுகிறது.
நிறை அன்பு, அச்சத்தை அகற்றிவிடும், ஏனெனில்
உன்னிடம் இருக்கின்ற அச்சத்தை அகற்றுவது ஆண்டவரின் முழுமையான அன்பு என்பதை நீ ஒருபோதும் மறந்துவிடக் கூடாது. ஆகவே ஆண்டவர் அன்பு செய்கிறார் என்று நீ எப்போது பயப்படுகிறாயோ நீ அப்போது அவரை விட்டு விலகி விடுகிறாய். ஆனால் முழுமையான நிறை அன்பில் நீ இருக்கின்ற பொழுது அந்த அச்சம், அந்த அச்சத்தை அந்த முழுமையான நிறை அன்பு முழுமையாக அகற்றி விடுகிறது. வாசிங்க. ஏனெனில்
அச்சத்தில் தண்டனை உணர்வு அடங்கியுள்ளது.
அச்சம் என்றாலே, பயம் என்றாலே அடி உழுகுமோ என்று. இன்னைக்கு காலையில் பூசை வைக்கும்போது ஒரு 10ஆம் வகுப்பு படித்த மாணவன் வந்தான். அந்த பையன்கிட்ட கேட்டேன், தம்பி வாழ்க்கையில் என்னைக்காவது பயந்துருக்கிறியாப்பா அப்படின்னு கேட்டேன். அவன் எந்திரிச்சு நின்று சொன்னான், ஆமாம் ஃபாதர். எதுக்குடா? எங்கள் கிளாஸ் டீச்சரை பார்த்து பயந்துருக்கிறேன், என்னுடைய வகுப்பு ஆசிரியரை கண்டு பயந்துருக்கிறேன். ஏன்னு கேட்டேன். அடிப்பாங்க, வகுப்புல கணக்குகள் செய்யவில்லை என்றால் அடிப்பாங்க, ஆங்கில பாடத்தை சரியாக படிக்கவில்லை என்றால் அடிப்பாங்க. அச்சத்திற்கு அங்கே தண்டனை உணர்வு அடங்கி உள்ளது. பயம் அவனை தண்டிக்கும் என்ற உணர்வு. வாசிங்க தொடர்ந்து.
அச்சம் கொண்டுள்ளவரிடம்
அச்சம் கொண்டுள்ளவர்களிடம்
அன்பு முழு நிறைவு அடையாது.
ஆமென். அப்ப நீங்க எல்லாம் அச்சம் ஓடுது இருக்கீங்களா, அச்சம் இல்லாம இருக்கீங்களா?
ஆமென்.
அச்சமின்றி இருக்கின்ற கூட்டம் தான் இது. இந்த கூட்டத்திலே அன்பு முழுமையாய் நிறைவு அடையும். காரணம், இது அச்சம் இல்லாத ஒரு கூட்டம். அது இயேசுவோடு இணைந்திருக்கிற கூட்டம். அது இந்த கூட்டம். ஏன் கலங்குகிறாய் என்று கேட்கின்ற இயேசு, அமைதி உங்களோடு இருக்கிறது, நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்லி நாம் இந்த அச்சத்திற்கு இடம் கொடுக்காமல் இங்கே ஆண்டவரை காணும்படியாய் வந்திருக்கிறோம். ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா.
ஆகவே ஆண்டவர் உங்களை அன்பு செய்கிறார், என்னை அன்பு செய்கிறார். நாம் அச்சப்படுவதற்கு இடமே இல்லை. நான்காவது ஒரு காரியம், நாம் எதற்காக அச்சப்படுகிறோம்?
எதற்காக அச்சப்படுகிறோம்? கடவுளுடைய வார்த்தைக்கு செவிசாய்க்காமலும் கடவுளுடைய கட்டளைக்கு கீழ்ப்படியாமலும் இருப்பதினால் பயப்படுகிறோம். ஒப்புரவு அருள் சாதனத்தை நாம் அணுகி சொல்லுகின்ற பொழுது நாம சொல்லுகின்ற கட்டளை என்ன? ஆண்டவரே, நான் பாவம் செய்தேன், 10 கட்டளைக்கு மாறாக, திருச்சபை கட்டளைக்கு மாறாக, பயம், தண்டனை கிடைக்கும் என்ற பயம். விடுதலை பயண புத்தகம் 15வது அதிகாரம் 26வது வசனத்தை ஒருவர் படிப்போம். விடுதலை பயண புத்தகம் 15வது அதிகாரம் 26வது வசனம். உன் கடவுளாகிய ஆண்டவரின் குரலுக்கு நீ அக்கறையுடன் செவிசாய்த்து பார்வையில் நலமானதை தோன்றுவதை செய்து, இதான் மிக முக்கியம், அவருடைய கட்டளைகளை பின்பற்றி
அக்கறையுடன் அவர் அவர் கட்டளைகளை, அவர் சட்டங்கள் அனைத்தையும்
அவர் சட்டங்கள் அனைத்தையும் கை கொண்டால் உனக்கு எந்த தொல்லையும் தர மாட்டாரு.
நான் எகிப்திற்கு
நானே உனக்கு குணமளிக்கும் ஆண்டவர் என்பதை புரிந்து கொள்வாய். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, அப்போ இங்க என்ன நம்ம எதிர்பார்க்கிறார் கடவுள் நம்மிடத்துல?
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
நீ சட்ட திட்டங்களை நன்றாக படித்தல். உங்களிடத்துல ஏற்கனவே ஒரு முறை சொல்லியிருப்பேன் என்று நினைக்கிறேன். நான் ஒரு முறை தாம்பரத்திற்கு சென்றிருந்தேன். 3 நாள் தியானம் கொடுப்பதற்கு. ஒருவர் வந்தார். நான் சொன்ன எல்லா வசனங்களையும் அவர் சொன்னார். அன்றைய தினத்தில் 6 மணியிலிருந்து 10:30 மணி வரைக்கும் சொன்ன எல்லா வசனங்களையும் சொன்னார். நல்ல ஃபுல் போதையில் வேற இருந்தார். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக தெரிஞ்சு அவர் பேசுறதுக்கு. போதையில் இருக்கிறவன்ட்ட பேசி பார்த்து அதுவே ஒரு கிக்கு தான். பேசினார், ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு வார்த்தை போகிற. அப்போ நான் சொன்னேன், அப்பா நீங்கள் வேதம் படிக்கிறீங்களான்னு. சத்தியமாக படிக்க மாட்டேன் சாமி. அப்போ பரலோக ராஜ்யத்துக்குள் போகின்ற பொழுது கடவுள் கேட்பாரே, நீ என் வேத புத்தகத்தை படிக்கலையே, என் சட்டத்திட்டங்களை படிக்கலேன்னு சொல்லி கேட்பாரே, அப்படி உள்ள விட மாட்டாரே அப்படின்னா அவர் சொல்றாரு, நான் செத்த உடனே ராயப்பர் முன்னாடி போய் நிற்பேன். யோ கதவை துற, நான் உள்ளே போகணும். ஏன் நீ ஆண்டவருடைய வார்த்தையின் படி இருக்க? இந்த வார் வேத புத்தகத்தை படிக்கல, வேதத்தில் நல்லது கெட்டது எதுவும் தெரியாது, உள்ள விடு மனுஷனை முதல்ல உள்ள போவேன்னு சொன்னார். கதவு வழியை விடு, நானே உள்ள போவேன்னு சொன்னார். சட்ட திட்டங்களை நீ உள்வாங்கி படிக்கவில்லை என்றால் உனக்கு சுகமும் இல்லை, உள்ள இடமும் இல்லை. பயம். இன்னமும் ஒரு சில பேர் வேத புத்தகத்தை படிப்பதற்கு பயப்படுறார்கள். என் பெற்றோர்களை, என் பெரியவர்களை உங்களுக்கு நான் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். நீதிமொழி புத்தகத்தில் மொத்தம் எத்தனை அதிகாரங்கள் இருக்கிறது?
30 31? எஸ், 31 அதிகாரம் இருக்குது. உங்க பிள்ளைகள்கிட்ட ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதிகாரத்தை படிக்க சொல்லுங்க. 30 நாள் என்று முடிந்தால் 31வது அதிகாரத்தை 30வது நாளில் 2 அதிகாரம் படிக்க சொல்லுங்க. உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையை பாருங்க, தனி சிறப்பான ஒரு அமைப்பு மிக்க ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக இருப்பாங்க. நம்ம பயப்படுறோம் நம்ம பிள்ளைங்களை ஆண்டவருடைய வார்த்தையை படிக்க சொல்றதற்கு. பாப்பா, நான் பாத்திரம் விளக்குறேன், அம்மா உனக்காக சமைக்கிறேன், நீ இன்னைக்கு எத்தனாவது, இன்னைக்கு எந்த நாள்? 2ஆம் தேதி, 2ஆம் தேதி நீதிமொழி புத்தகத்தின் 2வது அதிகாரத்தை நீ சத்தமா வாசி, நானும் கேட்பேன் நீனும் கேட்கணும், பயனடைவோன் என்று சொல்லணும். எத்தனை பெற்றோர் நம்ம பிள்ளைகளை வார்த்தைகளை வாசிக்கும்படி தூண்டுகிறோம். ஆனா நீங்க எல்லாம் அங்க வந்து விசுவாசத்தோடு வாழ்ந்து எப்படினாலும் மோட்சத்தை அடைய வேண்டும், ஆண்டவரை காண வேண்டும் என்று விரும்புகிறீர்களே, ஏன் உங்கள் பிள்ளைகளுக்கு இதை கற்றுத்தர மறுக்கிறீர்கள், மறக்கிறீர்கள்? ஏன் மறக்கிறீங்க? அப்ப ஆண்டவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படியவில்லை என்றால் பயம் நமக்கு ஏற்படுகிறது. ஒரு அம்மா சொல்றாங்க, அட போங்க சாமி, என் பிள்ளைகிட்ட சொல்லி சொல்லி பார்த்தா அவ எனக்கு தான் பாடம் கற்பிப்பாவளே, அதை வாசிக்கணும். இவ எந்திக்கிறது 8:15 தானே, 8:30க்கு காலேஜுக்கு போறதுக்கு, அவளை எங்க வாசிக்க வைக்கிறது? வைக்கணும். நீ இன்றைக்கு ஒரு அதிகாரத்தை படிக்கலாம், உனக்கு சாப்பாடு இல்லைன்னு சொல்லணும். உண்மையில் சொல்லுகிறேன் அன்பாரவர்களை, இன்னைக்கு உங்க முன்னாடி ஒரு சாமியாரா நிக்கிறேன்னா அதுக்கு எங்க வீட்டில் எங்க அண்ணன் என்னை படிக்க வச்சதுதான் காரணம். என்ன படிக்க வச்சாரு? ஒவ்வொரு நாளும் ஒரு அதிகாரம் நீ படிச்சே தீரணும்னு சொன்னார். இன்றைக்கு அவர் இல்லை. எங்க நின்றாலும் போதிக்கின்ற போது அவர் என் சிந்தனைக்கு வருவார். காரணம், அவர் என்னை படிக்க சொன்னார். உங்க பிள்ளைகளை நீங்கள் உருவாக்கி பாருங்கள். அவள் ஒரு தாயாகி வரும்போது நீங்கள் ஒரு பாட்டியா கூட இருக்கலாம், தாத்தாவா கூட இருக்கலாம். அப்ப சொல்லுவாங்க, டேய் எங்க அம்மா என்னைய படிக்க சொன்னாங்கடா, அதனால தான் இன்னைக்கு நான் உன்னை பக்குவமா வளர்க்குறேன்னு சொல்லுவாங்க. முடிவெடுங்க. இந்த பாஸ்கா காலத்துல இயேசுவோடு பயணிக்கிறேன்னா ஒரு முடிவை எடுங்க. வீட்டுக்கு போவேன், என் பிள்ளைங்களை டெய்லி ஒரு அதிகார நீதிமொழிகளை படிக்க சொல்லுவேன்னு படித்து பாருங்கள். ஐயோ, சொர்க்கம் அங்கே மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவருடைய சொற்கள் அங்கே மறைத்து வைக்கப்பட்டிருக்கிறது. சட்டங்களை படிப்போம். நான்காவது முடிந்தது. ஐந்தாவது, எதற்காக நாம் பயப்படுகிறோம்? ஐந்தாவது, நாம் பாவத்திற்காக மனம் வருந்தும் பொழுது தண்டனையை குறித்து பயப்படுகிறோம். எதற்காக? தண்டனையை குறித்து. எப்போது? நம் பாவத்திற்காக. நாங்கள் இறையில், நான் பெங்களூரில் படித்து கொண்டிருந்தேன். அங்கே ஒரு வயதான ஒரு தந்தை இருப்பார். அவரிடத்தில் தான் ஒப்புரவு அருள் சாதனத்திற்கு செல்ல வேண்டும். அந்த தந்தைகிட்ட போய் ஒப்புரவு அருள் சாதனத்துக்கு போனோம்னா, சாமி என்ன தெரியுமா சொல்லுவார்? 100 அருள்ந்த மரியை சொல்லும்பார். ஒரே அடி, செஞ்சுரியன் அவருக்கு பேரு. அதனாலேயே பாவசங்கீர்த்தனம் பண்றதுக்கு அவர் பக்கத்துல போறதுக்கு பயம். ஏன்? 100 அருள்ந்த மரியை சொல்ல சொல்லுவாரு. ஐயோ சாமி.
ஏன்? உன் பாவத்திற்கான தண்டனையை நீ அனுபவிப்பதற்கு பயப்படுற. சில பேர் இருக்கிறாங்க, பாவ சங்கீர்த்தனம் பண்ண போறதுக்கு வயசான தாத்தா இருக்கிறாங்கன்னு கேட்பாங்க. ஏன்? நம்ம என்ன சொன்னாலும் அவருக்கு காது கேட்காது. பிரியமானவர்களே, நீ ஏன் கலங்குகிறாய்? 5 ஆன்சரை பண்ணியிருக்கிற, சற்று யோசியுங்கள். 2 குறிப்பேடு 29வது அதிகாரம் 6வது வசனம். 2 குறிப்பேடு 29வது அதிகாரம் 6, 7, 8 வசனங்கள். ஏனெனில்
ஏனெனில் நம் தந்தையர் துரோகம் செய்து,
நம்முடைய தந்தையர் துரோகம் செய்து
நம் கடவுளாம் ஆண்டவரின் பார்வையில்
நம் கடவுளாம் ஆண்டவரின் பார்வையில் தீயதன செய்தனர், புறக்கணித்தனர்.
தீயன செய்தனர், அவரை புறக்கணித்து ஆண்டவரின் திரு உறைவிடத்திலிருந்து தங்கள் முகங்களை திருப்பி
திருவுடத்தில் இருந்து அவருடைய திருமுகத்திலிருந்து அவருடைய முகங்களை திருப்பி முதுகை காட்டினர்.
முதுகை காட்டினர்.
அப்ப என்ன அர்த்தம்? அந்த பக்கமே போறதில்லை, ஆண்டவர் இருக்கிற பக்கம். இப்ப என்ன தெரியுமா சில பேரு, டேய் இந்த புள்ள ஏன் தெரியுமா பார்வை இல்லாம பிறந்திருக்கு, இந்த புள்ள ஏன் தெரியுமா குருடா இருக்குது, இந்த புள்ள ஏன் தெரியுமா குறைவா இருக்குது, இவங்க அப்பன் செய்த தப்பு. அதைத்தான் இங்க பதிவு பண்றாரு. வாசிங்க தொடர்ந்து.
அவர்கள் திருத்தலத்தில் இஸ்ரேலின் கடவுளுக்கு தூபமிடாமலும் எரிபலி செலுத்தாமலும் விளக்குகளை அணைத்துவிட்டு மண்டப கதவுகளை பூட்டி வைத்தனர்.
ம் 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 இதெல்லாம் பார்க்கிறாங்க. கடவுளுக்கு செய்ய வேண்டியது என் முன்னோர்கள் செய்யலையேன்னு பயப்படுறாங்க. பாவம், அவர்கள் செய்த பாவம் என் மீது விழுந்து விட்டது என்று அஞ்சுகிறார்கள். வாசிங்க 8வது வசனம்.
அதனால் யூதாவின் மீதும் இஸ்ரேலின் மீதும் ஆண்டவர் சினம் கொண்டார்.
ம் ம் ம்
அவர் அவர்களை நடுக்கத்திற்கும் அச்சத்திற்கும் பழிப்பிற்கும் கையளித்தார்.
முடிச்சு.
இதை நீங்கள் கண்ணார கண்டீர்கள்.
பார்ப்பீர்கள், கண்ணார பார்ப்பீர்கள். ஆகவே உங்கள் பாவங்களுக்கும் குற்றங்களுக்கும் நீங்களே பரிகாரம் தேடிக்கொள்ளுங்கள். நீங்கள் தேட மறுத்தால் உங்கள் குற்றங்களின் குற்றம் உங்கள் பிள்ளைகளின் பிள்ளைகள் மீது பாயும். யோசிப்போம். இந்த கேள்வியை மீண்டும் கேட்போம். நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் ஏன் கலங்குகிறீர்கள்? கலங்காதீர்கள். இயேசு நம்மோடு பயணிக்கிறார். ஆமென்.